الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال النبي صلى الله عليه وسلم: اللهم إني أعوذ بك من الخبث والخبائث، أو كما قال عليه الصلاة والتسليم. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித சமுதாயத்திற்கு தேவையான பாதுகாக்கக்கூடிய பல்வேறு துஆக்களை தன்னுடைய நபிமொழிகளின் வாயிலாக போதித்திருக்கிறார்கள். எந்த விதமான சூழ்நிலையிலும் சிரமத்தையும் கஷ்டத்தையும் உம்மத்தே முஹம்மதியா முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமுதாயம் சந்தித்து விடக்கூடாது என்பதிலே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவனமாக இருந்திருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக இப்லீஸினுடைய தீண்டுதல்கள், ஷைத்தானுடைய தாக்குதல்கள் மனிதர்களுக்கு வந்துவிடக்கூடாது என்பதற்கான பாதுகாப்பு வளையங்களை ஹுமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித சமுதாயம் பயன்படுத்துமாறு கட்டளையிட்டிருக்கிறார்கள். கடந்த சில நாட்களாகவே இந்த ஃபஜ்ருடைய வேளையில் ஷைத்தானுடைய தொல்லைகள் எந்த எந்த இடங்களிலே எந்த எந்த பொருட்களின் மூலமாக எவ்வாறெல்லாம் ஏற்படுகிறது என்பதை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய நபிமொழியின் அடிப்படையில் சொல்லப்பட்டு கொண்டே வருகிறது. அந்த வரிசையிலே ஒவ்வொரு மனிதனும் கழிப்பறைக்கு செல்கிற போது அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குபுசி வல் கபாயிஸ் என்ற துஆவை ஓத வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதியிருக்கிறார்கள் என்ற செய்தியெல்லாம் நபிமொழிகளிலே பார்க்க முடிகிறது. இந்த துஆவுடைய பொருள் இதுதான்: அல்லாஹும்ம இறைவா, இன்னி அஊது பிக, நிச்சயமாக நான் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன், மினல் குபுசி வல் கபாயிசி, ஆண் ஷைத்தான்கள் பெண் ஷைத்தான்களிடமிருந்தும் உன்னிடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்ற துஆவை கழிப்பறைக்குள்ளே செல்வதற்கு முன்னர் வெளியிலே வைத்து ஓதிவிட்டு இடது காலை உள்ளே வைத்து செல்ல வேண்டும் என்பது நபிமொழிகளின் வாயிலாக நமக்கு போதிக்கப்பட்டிருக்கக்கூடிய வழிகாட்டுதலாகும். இது போன்று செய்ய தவறினாலோ அல்லது வேறு ஏதேனும் காரணங்களினாலோ கழிப்பறைகளிலே இருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய ஷைத்தான்களுடைய தீண்டுதல்கள் ஏற்படும் என்பதற்கு சான்றாக வரலாற்று நூல்களிலே, ஹதீஸ் நூல்களிலே பல்வேறு சம்பவங்கள் குறித்து வைக்கப்பட்டிருக்கிறது. உசுதுல் காபா ஃபி மஅரிஃபத்தி சஹாபா என்ற ஒரு கிரந்தம், சஹாபாக்களுடைய வரலாறுகளை பேசக்கூடிய ஆதாரபூர்வமான கிரந்தம். அதே போன்று அல் இஸ்திஆப் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நூல், அல் முஅஜமுல் கபீர் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நபிமொழி தொகுப்பு இமாம் தபரானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தொகுத்தது. இப்படி நம்பத்தகுந்த வரலாற்று நூல்கள், ஹதீஸ் நூல்கள் எல்லாவற்றிலுமே ஒரு செய்தி, ஒரு நிகழ்ச்சி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நெருக்கமாக பல சஹாபாக்கள் இருந்திருக்கிறார்கள். அதில் குறிப்பாக சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு சஹாபி, சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு சஹாபி, இவர்கள் மதீனாவிலே வாழ்ந்து கொண்டிருந்த சஹாபாக்களிலே, அன்சாரிகளிலே ஹஸ்ரஜ் என்று ஒரு பிரிவினர் இருந்தார்கள். அந்த ஹஸ்ரஜ் குடும்பத்தினருக்கு தலைவராக சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நினைவுபடுத்துவார்கள். தன்னுடைய சபையிலே பக்கத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமர வைத்துக் கொள்வார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நெருக்கமாகவே சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்திருக்கிறார்கள். நபி அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு, வஃபாத்திற்கு பிறகு சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் மதீனாவிலே இருக்க முடியவில்லை. ஷாம் என்ற தேசத்திற்கு போய்விடலாம் என்று முடிவு செய்து சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷாமுக்கு போய்விட்டார். அங்கே ஹவுரான் என்று ஒரு இடம், அந்த இடத்திலே தன்னுடைய குடியிருப்பை அமைத்துக் கொண்டு சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அங்கே வசிக்க ஆரம்பித்தார். அவர்கள் பல்வேறு வேலைகள், பல்வேறு காரணங்கள். ஒரு நாள் கழிப்பறைக்குள்ளே, குளியலறைக்குள்ளே சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சென்றார்கள். என்ன காரணம், என்ன சூழ்நிலை என்றெல்லாம் வரலாற்று நூல்களிலோ ஹதீஸ் நூல்களிலோ எழுதப்படவில்லை. ஆனால் உள்ளே சென்றவர்கள் திரும்பி வெளியே வரவே இல்லை.
சிறிது நேரம் கழித்து அவருடைய குடும்பத்தினர் தேடி பார்த்தபோது சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த குளியலறைக்குள் மரணமாகி கிடந்தார்கள். அவர்களை கொண்டு வந்து வெளியிலே வைக்கப்பட்டது. வரலாற்றிலே குறிக்கப்பட்டிருக்கிறது, சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷாமிலே ஹவுரான் என்ற பகுதியிலே அவர்களுடைய குடியிருப்பிலே அமைத்து வைக்கப்பட்டிருந்த அந்த கழிப்பறையில், குளியலறையில் உள்ளே மரணமாகி கிடந்தார்கள். அதே தேதியில் அதே நேரத்தில் மதீனாவிலே ஒரு கிணற்றிலே இருந்து ஒரு சத்தம் வந்து கொண்டே இருந்தது. மதீனாவிலே ஒரு கிணற்றிலே இருந்து ஒரு சத்தம் வந்து கொண்டே இருந்தது. கத்தல்னா கத்தல்னா சய்யிதல் ஹஸ்ரஜி சஅத் இப்னு உபாதா, கத்தல்னா சய்யிதல் ஹஸ்ரஜி சஅத் இப்னு உபாதா, ரமைனாஹு பிஸஹ்மின் ஃபலம் நஹுத்த ஃபுவாதா என்ற வரிகள் ஒரு கிணற்றிலே இருந்து வந்து கொண்டே இருந்தது. மதீனாவிலே வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய சஹாபாக்கள் சொல்கிறார்கள், நாங்கள் அந்த கிணற்றிலே இருந்து யார் படிக்கிறார்கள், யார் இதை சொல்கிறார்கள் என்று அங்கும் இங்கும் பார்த்தோம், யாருமே இல்லை. அநேகமாக இது போன்ற சத்தங்கள் மனிதர்கள் இல்லாமல் வெளிப்படுமானால் அநேகமாக அதை ஜின்கள் தான் படித்திருக்க வேண்டும் என்று சஹாபாக்கள் தன்னுடைய கருத்தை பதிவு செய்தார்கள். கிணற்றிலே இருந்து வெளியிலே வந்த அந்த வரிகளின் பொருள் இதுதான். கத்தல்னா சஅத் இப்னு உபாதா சய்யிதுல் ஹஸ்ரஜ், ஹஸ்ரஜ் கூட்டத்தின் தலைவரான சஅத் இப்னு உபாதாவை நாங்கள் தான் கொலை செய்தோம். ரமைனாஹு பிசஹ்மின், அவரை ஒரு அம்பால் நாங்கள் எறிந்தோம். ஃபலம் நஹுத்த ஃபுவாதா, அவருடைய இதயத்தை அது தொடவில்லை என்ற கருத்துப்பட உள்ள வரிகள் பாழும் கிணற்றிலே இருந்து மதீனாவிலே இருந்து வெளியே வந்ததாக சஹாபாக்கள் அதை செவிமடுத்ததாக வரலாற்று நூல்களிலே எழுதப்பட்டிருக்கிறது. கழிப்பறைகளிலே, குளியலறைகளிலே ஷைத்தான்களுடைய தீண்டுதல்கள், இப்லீஸினுடைய சேர்க்கைகள் இருந்து கொண்டே இருக்கும். அது சில நேரங்களிலே பெரும் பெரும் மனிதர்களை கூட அது தாக்கிவிடத்தான் செய்யும். சஹாபாக்களுக்கு கூட அது போன்ற நிலைகள் ஏற்பட்டிருக்கிறது என்பதைத்தான் இந்த நிகழ்ச்சி நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. எனவேதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதிக்கிறார்கள், கழிப்பறைக்குள்ளே செல்லக்கூடிய சூழ்நிலையில் சிறியவர்களோ பெரியவர்களோ ஆண்களோ பெண்களோ யாராக இருந்தாலும் இந்த துஆவை ஓதிவிட்டுத்தான் செல்ல வேண்டும். அல்லாஹும்ம இறைவா, இன்னி அஊது பிக மினல் குபுசி வல் ஹபாயிசி, ஆண் ஷைத்தான்கள் பெண் ஷைத்தான்களிடமிருந்து அல்லாஹ்விடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்ற துஆவை நாம் ஓதித்தான் செல்ல வேண்டும். கழிப்பறை மரணங்கள் என்பது பல ஊர்களிலும் பல குடும்பங்களிலும் சில நேரங்களிலே நடப்பதை பார்க்க முடிகிறது, கேள்விப்பட முடிகிறது. கால் வழுக்கி கீழே விழுந்தார்கள், தலையிலே அடிபட்டது, இறந்து போய்விட்டார் என்றெல்லாம் பல மனிதர்களை பற்றி செய்திகள் அவ்வப்போது வந்து கொண்டேதான் இருக்கிறது. ஆனால் அதற்கான காரணங்கள் என்ன? வெளித்தோற்றத்திலே பார்க்கிற போது கீழே விழுந்தார், அடிபட்டார், தலையில் இரத்தம் உறைந்து கொண்டது அல்லது கசிந்து விட்டது என்றெல்லாம் பலவாறாக சொல்லப்படுகிறதே தவிர இதிலே இன்னொரு கருத்தும் இருக்கத்தான் செய்கிறது என்பதை சமுதாயம் சிந்திக்க தவறிவிடுகிறது. சில நேரங்களிலே ஷைத்தானுடைய தாக்குதல்களும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய நாட்டம் இல்லாமல் இந்த உலகத்திலே யாரும் யாருக்கும் எந்த துன்பத்தையும் தர முடியாது என்பது நிதர்சனமான உண்மைதான். ஆனால் நாம் தெருவிலே சென்று கொண்டிருக்கிறோம், திடீரென்று ஒருவன் கல்லால் நம்மை அடிக்கிறான். அந்த கல் நம்முடைய மேனியிலே பட்டு அது காயப்படுத்துகிறது. அது அல்லாஹுடைய நாட்டம்தான். அல்லாஹுடைய நாட்டம் இல்லாமல் யாரும் எதையும் செய்ய முடியாது. ஆனாலும் அந்த காரியத்தை செய்கிற போது அவனுக்கு ரப்புல் ஆலமீன் ஒரு சக்தியை, ஒரு வலிமையை தருவதைப் போல ஷைத்தான்களுக்கும் சில நேரங்களிலே தீண்டுதல் ஏற்படுத்துவதற்கு, துன்பங்களை தருவதற்கு சில சூழ்நிலைகளை எல்லாம் ஏற்படுத்தி வைக்கிறார். அதற்கான பாதுகாப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த நபிமொழிகள், இந்த நிகழ்ச்சிகள் அனைத்திலும் முத்தாய்ப்பான கருத்தாக இருக்கிறது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவருடைய தூதரின் வழியாக எந்த போதனைகள் எல்லாம் எடுத்து நடக்க வேண்டும் என்று சமுதாயத்திற்கு கவனப்படுத்தி இருக்கிறார்களோ அதை முழுமையாக புரிந்து விளங்கி நாமும் உலக முஸ்லீம்களும் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தந்தருவானாக.